உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆத்தூர், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக எம்பி கனிமொழி ஆய்வு செய்தார். தெற்கு ஆத்தூரில் உள்ள வீரபாகு திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து கனிமொழி ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் உணவு ஏற்பாடு குறித்தும் அவர் கேட்டறிந்தார். பின்னர் உயர்மட்ட பாலத்தில் சேதமடைந்த பகுதிகளை பார்வையிட்ட அவர் அங்கு நடந்து வரும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த ஆண்டார்மடம் கிராமத்தில் அமைந்துள்ள பழவேற்காடு செல்லும் சாலையானது ஆரணியாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அடித்துச் செல்லப்பட்டது. தற்காலிக தீர்வாக அப்பகுதி மக்களுக்கு படகு சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் அரிசி உள்ளிட்ட நிவாரண உதவிகளை வழங்கினார். அப்போது எம்எல்ஏவை முற்றுகையிட்ட பெண்கள் தங்களது கிராமத்திற்கு மேம்பாலம் கட்டி கொடுத்து பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என முறையிட்டனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.